யாழ்ப்பாணம் அனலைதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Netherlands Beverwijk வதிவிடமாகவும் கொண்டிருந்த வேலாயுதம் பொன்னுத்துரை அவர்கள் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலாயுதம் வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ராசையா ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், பத்மாவதி அவர்களின் பாசமிகு கணவரும், கமலலட்சுமி கைலாச பிள்ளை ஆகியோரின் அன்பு சகோதரரும், வேல்விழி கயல்விழி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தர்மகுலநாதன் விஜயபாலன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், இலக்கியா காயத்ரி ராகுல் வசீகரன் கீதன் மஞ்சரி சுதர்சன் சரண் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்ற துரைராஜா காந்திமதி, காலம் சென்றவர்களான லீலாவதி பழனியப்பா மற்றும் தவமணி கருணாவதி இந்திராவதி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான பத்மநாதன் வரதலட்சுமி தனபாலசிங்கம் மாணிக்கம் மற்றும் பாலசிங்கம் ஆகியோரின் அன்பு சகலனும், தாரா டிலன் ஹியன் லோகன் ஆகியோரின் பாசமிகு கூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரங்கள் மற்றும் தொடர்புகளுக்கு கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.